மீசாலையை பிறப்பிடமாகவும் கொழும்பு ஏழை வதிவிடமாகவும் கொண்டிருந்த K.c Vignarajah அவர்கள் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற காங்கேசு செல்லத்துரை பொன்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற நாகலிங்கம் நகுலாம்பாள் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், வி சாரதாதேவி அவர்களின் அன்பு கணவரும், குலா விக்னராஜா அவர்களின் பாசமிகு தந்தையும், லிங்கேஸ்வரி, தம்பி ஜீவரட்னம், காலம் சென்ற உஷாதேவி, கந்தசாமி, சம்பந்தமூர்த்தி, பவளேஸ்வரி, செல்வரட்னம், சுரேஷ் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.